அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே இணைவைப்பு இது ஒரு மா பாதக செயல் மன்னிப்பு இல்லாத குற்றம் என்றெல்லாம் அறிந்து வைத்திருக்கக்கூடிய நாம் தௌஹீது பிரச்சாரம் என்ற பெயரால் இந்த இணை வைப்பில் இருந்து மீட்டெடுக்கப்பட்டோம் என்பது ஒரு புறம் சந்தோஷம் தர்கா வழிபாடு தாயத்து தகடு இதுபோன்ற நம்பிக்கைகளில் இருந்த சமுதாயம் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தின் மூலமாக இணை வைப்பு என்கிற பாவத்திலிருந்து மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒருபுறம் சந்தோஷம் அதே நேரத்தில் நாம் வருத்தப்படக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு அம்சத்தை ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும் அது என்னவென்றால் இந்த சமுதாயம் அமல்களை விட்டு தூரமாக கொண்டே இருக்கிறது இதை யாரும் மறுக்க முடியாது எந்த அளவிற்கு நாம் மார்க்க பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அதே அளவிற்கு வணக்க வழிபாடுகளை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறோம் யாரெல்லாம் அக்கறையோடு ஈடுபடுகிறார்களோ அவர்களை தவிர பெரும்பாலானவர்களுடைய நிலை கடமையான வணக்கங்களில் குறை உபரியான வணக்கங்கள் இல்லவே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சூழல் மாறி போய் கொண்டே இருக்கிறது எதற்காக இதையெல்லாம் பேச வேண்டும் இதை பற்றியெல்லாம் ஏன் சொல்ல வேண்டிய தேவை இவற்றை விட்டு மனித சமூகம் தூரமாக கொண்டே இருக்கிறது யாரையும் யாரும் பார்க்க வேண்டாம் நாம் ஒவ்வொருவரும் நம்மை கேள்வி கேட்டுக் கொள்வோம் தினமும் நான் கடமையான தொழுகையை முறையாக நிறைவேற்றுகிறேனா நிறைவேற்றுகிறேன் என்றால் அல்ஹம் துல்லா இல்லை என்றால் நான் கடமையான தொழுகையை விட்டு தூரமானதற்கு காரணம் என்ன கடமையான தொழுகையை நிறைவேற்றுகிறேன் அந்த தொழுகைக்கு முன்னும் பின்னும் உள்ள சுண்ணத்துகள் என்னுடைய விஷயத்தில் சரியாக நிறைவேற்றப்படுகிறதா நிறைவேற்றுகிறோம் என்றால் அலமது காரணம் என்ன என்றாவது யோசித்திருப்போமா நம்மில் எத்தனை பேருக்கு திருக்குறானை அதனுடைய மூல மொழியில் பார்த்து ஓத தெரியும் எனக்கு தெரியும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னா தெரிந்து தெரிந்து வைத்திருக்கக்கூடிய நீங்கள் தினமும் குர்ஆனை ஓதுவதற்கு என்று எவ்வளவு நேரத்தை ஒதுக்குகிறீர்கள் அப்படி நேரம் ஒதுக்குகிறீர்கள் என்றால் தினமும் அதை செய்து வருகிறீர்களா நம்மை நோக்கி நாமே கேள்வி கேட்டுக்கொள்வோம் அவன் அப்படி இவை இப்படி இந்த விஷயத்தை விட்டுருவோம் என் நிலை என்ன என்னுடைய அன்றாட அமல்கள் தொடர்பாக நான் எந்த தரத்தில் இருக்கிறேன் எனக்கு நானே மதிப்பெண் போட்டுக்கொள்ள கொள்ள வேண்டும் என்றால் பத்துக்கு ஒன்பதா எட்டா ஏழா ஜீரோவா என்ன நிலையில் நான் இருக்கிறேன் உதாரணத்திற்காக ஒரு நாளைக்கு இதுக்கு அவ்வளவு நேரம் அதுக்கு இவ்வளவு நேரம் நாட்டு நடப்பை தெரிந்து கொள்ள எது எப்படி போனாலும் நான் தினமும் அரை மணி நேரம் நியூஸ் பார்த்துருவேன் தப்பில்லை தாராளமா பாருங்க மனைவி மக்களோடு நான் தினமும் இவ்வளவு நேரம் செலவழிப்பேன் கண்டிப்பாக செலவழிக்க வேண்டும் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை என்னுடைய வேலை நேரம் ஆபீஸ்ல எட்டு மணி நேரம் கடையில இவ்வளவு நேரம் கண்டிப்பாக ஒதுக்க வேண்டும் இதற்கெல்லாம் திட்டமிடக்கூடிய இஸ்லாமிய சமூகம் என்னை என்னுடைய ரப்போடு தொடர்பு படுத்திக் கொள்வதற்காக நான் தினமும் செலவழிக்கக்கூடிய நேரம் எவ்வளவு என்னுடைய நன்மையின் அளவை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக நான் செய்யக்கூடிய முயற்சிக்கான நேரம் எவ்வளவு என்னுடைய ரப்பு எனக்கு வழங்கிய திருக்குறானை ஓதுவதற்காக நான் ஒதுக்கக்கூடிய நேரம் எவ்வளவு அல்லாஹுடைய நினைவை என்னுடைய உள்ளத்தில் தக்க தக்கவைத்துக் கொள்வதற்காக நேரம் எவ்வளவு அன்பான் அவர்களே பெருமையாக சொல்லுகிறோம் ஆரம்பிச்சா நேரம் போறதே தெரியல இன்ஸ்டாகிராம பார்க்க ஆரம்பிச்சா பொழுது போறதே தெரியல

எதை நீங்க சேமிச்சு வச்சுக்கலோ அதை எல்லா விடத்துல பெற்றுக்கொள்வீர்கள் சேமிச்சு வச்சாதானே பெற்றுக்கொள்ள முடியும் பாஸ்புக்கை கொண்டு போய் பேங்க்ல பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு பாருங்க அப்படின்னு நீட்னா யார் நீட்ட முடியும் யார் பேலன்ஸ் வைத்து இருக்கிறாரோ அவர் தானே கேட்க முடியும் அக்கௌண்ட் தொடங்கினதோட சரி அதுல இருந்து பத்து ரூபாய் கூட என் அக்கௌண்ட்ல நான் போடல நான் போயிட்டு சார் மேடம் இதுல எவ்வளவு பேலன்ஸ் இருக்கு பாருங்க எடுத்து மூஞ்சி விட்டறிய மாட்டாங்க மறுமை நாளில் நம்முடைய நிலை அப்படி ஆகாமல் இருக்க வேண்டும் என்றால் கடமையான உபரியான வணக்கங்களில் நாம் திட்டமிடுதலோடு நேரத்தை செலவிட வேண்டும் இருபத்தி நான்கு மணி நேரமும் நீங்க பள்ளிவாசலே கதின் கடங்க இப்படி இஸ்லாம் சொல்லவில்லை அப்படி செய்வதை இஸ்லாம் விரும்பவும் இல்லை மிக அழகாக அல்லாஹ் சொல்லுகிறான் அதே அல்லா சொல்லுகிறான் தாலிக்கும் ஹைருல்லக்கும் இன்குத்தும் தாயலமும் அல்லாவை நினைப்பதற்கு அழைக்கப்பட்டா ஓடி வா வியாபாரத்தை விட்டுருங்க அதே அல்லாஹ் சொல்றான் தொழுது முடிச்சிட்டீங்களா அல்லாவுடைய அருளை தேடுறதுக்காக ஓடி போங்க தாலிக்கும் ஹைருல்லக்கும் இன்குந்தும் தாளமும் நீங்க விவரம் உள்ளவங்களா இருந்தா இப்படி செய்வதுதான் உங்களுக்கு நல்லது எப்படி செய்வது அல்லாஹுவை நினைவு கூறவும் உங்களை நீங்க தயார்படுத்திக் கொள்ளணும் அதை முடித்து விட்டால் அல்லா அருளை தேட சம்பாத்தியத்துக்கும் நீங்க ரெடி ஆகணும் தயாராகிட்டோம் ஆனால் அன்பானவர்களே என்னுடைய மருமை நலமானதாக என்னுடைய மறுமை வளமானதாக ஆக வேண்டும் என்பதற்கு எது எனக்கு தேவை என்று என்னுடைய இறைவன் சொன்னானோ என்னுடைய உயிரினும் மேலான ரசூல்லாஹி சல்லா அலிஸ்லம் சொன்னார்களோ அந்த வணக்க வழிபாடுகளில் அந்த திக்ரு திலாவத்துகளில் என்னால் இயன்ற அளவிற்கு அல்லாஹுக்கு ஆற்ற வேண்டிய கடமையை போன்று என்னோடு வாழக்கூடிய சக மனிதர்களுக்கு என்னால் முடிந்த அளவிற்கு உடலால் பொருளால் நேரத்தால் துவாவால் நல்ல ஆலோசனைகளால் நான் செய்யக்கூடிய உதவிகள் என்னுடைய வறுமையை நலமானதாக ஆக்கும் வளமானதாக ஆக்கும் இந்த சிந்தனையை நமக்குள் எப்பொழுது நாம் ஏற்படுத்திக் கொள்கிறோமோ நிச்சயமாக அன்பிற்குரியவர்களே நாம் நம்முடைய மருமையில் நிம்மதியான நிரந்தரமான சந்தோஷமான உயர்ந்த ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்வோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை அதற்கான தயாரிப்பாக நாம் நம்முடைய அன்றாட அமல்களை திட்டமிட வேண்டும் செய்து பாருங்கள் சுவையாக இருக்கும் சும்மா பயானுக்காக சொல்லல காலை எழுந்ததிலிருந்து இரவு படுக்கைக்கு செல்லும் வரை நம்முடைய நேரத்தை திட்டமிடுதலோடு செய்து பாருங்க நேரம் போதாது யார் திட்டமிட்டு வாழ்கிறார்களோ அவர்கள் பொழுதே போகலன்னு சொல்ல மாட்டாங்க பொழுதே போதல பத்தலன்னு சொல்லுவாங்க உடலுக்குரிய ஹக் அதை கரெக்டா கொடுக்கணும் தப்பு இல்ல மனைவி மக்களுக்குரிய ஹக் அதை கரெக்டா செய்யணும் அதோடு சேர்த்து இறைவனுக்குரிய கடமைகளிலும் அந்த நேரம் திட்டமிடப்பட வேண்டும் ஒதுக்கப்பட வேண்டும் என்பது மிக மிக அவசியம் இனி இவ்வளவு காலம் அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் யாராவது செய்பவர்கள் இருந்தால் அல்ஹமதுல இதுவரைக்கும் செய்யல அப்படின்னா இனி செய்வோம் அப்படிங்கிற ஒரு உறுதியோடு நாம் இந்த ஜுமாவுடைய இரண்டாவது உரையை நிறைவு செய்வோம் அப்படி அலமதுல்ல வரகாத்து